வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க, இந்த வந்து ஃபர்ஸ்ட் படம் இந்த வருஷத்துடைய முதல் வெற்றியும் கூட. ஸோ எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் ஒரு வெற்றின்றது வந்து எப்படி நமக்கு வருதுன்றது தானே. இது வந்து ஒரு நடிகனா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாலா சார் எனக்கு பெற்றுக் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஸோ இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து அதை செலிப்ரேட் பண்றாங்க. அதை வந்து எல்லாரும் பாராட்டுறாங்கன்னா அது பாலா சாருக்கு தான் அது போய் சேரும். எனக்குள்ளேயும் இது இருக்குன்றதை என்ன ஒன்று புரிய வச்சதும் அந்த ஒரு விஷயம். ஸோ எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு இந்த படம்.
ஓகே.
ஸோ மக்களாகிய எல்லாருக்கும் நன்றி அந்த நேரத்தில் தெரிவிச்சு.
vanangaan படம் சூர்யா கிட்ட போய் அடுத்து அருண் விஜய்கிட்ட வந்திருக்கு. இது எப்படி லக்கா பாக்குறோமா இல்ல எப்படி பாக்குறோம்? இது உங்களுக்குன்னு வர வேண்டி இருந்துச்சா, எப்படி பாக்குறோம்?
அதான் அதான் சார் சொல்லிட்டாங்களே, இது எனக்கு வந்த படம் தான் நான் நினச்சது. ஏன்னா அது அந்த மைண்ட் செட்டில் தான் நான் படம் பண்ணேன். ஸோ இன்னைக்கு ஆடியன்ஸ் அதை எல்லாரும் இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்ததுக்கு I think இந்த ஆடியன்ஸுக்கு நன்றி. லக்குன்னா எனக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு தருணம் இருக்கு இல்லையா, வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு தருணம் இருக்குது.
கரெக்ட்.
ஸோ எனக்கு அந்த தருணம் அமைஞ்சது, அதை நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன்றது தான் நினைக்கிறேன்.
vanangaan பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் வந்தப்பே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இது என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஆனா படம் வந்த பிறகு அக்கா தம்பிக்கும், அதாவது அண்ணன் தங்கச்சிக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், லவ்வா இருக்கட்டும், ஒரு சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சேர்த்து பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த படத்துல நீங்க வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர் வச்சிருந்தேன். பேசுறதை விட பேசாம நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்ததா, எப்படி சொல்லுங்க?
இல்லை, ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் கேரக்டர் தான். ஏன்னா எமோட் பண்ணுறது எல்லாமே ஒரு பர்டிகுலர் வே தான் வச்சுருந்தார் பாலா சார். முரட்டுத்தனமாக பண்ணுறதுன்றது வேற. ஸோ அது வந்து நம்ம பண்ணிடலாம். பட் இதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருந்தது. அதே மாதிரி சைன் லாங்குவேஜ் பண்ணி நான் பண்ண வேண்டிய விஷயம் இருந்தது. ஸோ எமோஷன்லேயே சைன் லாங்குவேஜோடு பண்ணுறதுன்றது அதெல்லாம் வந்து நிறைய ஒர்க் பண்ணோம். ஸோ நிறைய ஹோம்ஒர்க் இதில் இருந்தது. பட் எல்லாத்துக்கும் ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இன்றைக்கி அது எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா அதுக்குள்ளே நாங்கள் போட்ட எஃபர்ட், பாலா சார் எனக்கு கொடுத்த அந்த இன்புட், ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு அது எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அண்ட் எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு இந்த படமே, எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ I think அந்த சேலஞ்சஸ் எப்போதுமே எனக்கு வந்து அது தேவைன்னா எப்போதும் நினைப்பேன். பட் என்னோட பயணத்தில் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு படமாக எனக்கு அமைஞ்சிருக்கு.
படத்துல நிறைய ஓட்டம், காட்டுத்தனமான அடி. இதுல வந்து நீங்க அடி வாங்குனீங்களா இல்ல அடி கொடுத்துருக்கீங்களா? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு? யூஸ்வலா வந்து ஒரு படத்துல ஒரு சீன்ஸ் 4-5 ஃபைட் இருக்கும். ஆனா இந்த படத்துல ஓட்டமான ஒரு ஓட்டம், அப்படி ஒரு அடி, அடினா அடி, சீன்ல பார்க்கும்போதே எனக்கு பயமா இருக்கு. ஸோ இதை நீங்களே பண்ணியிருக்கும் போது எப்படி இருந்தது சொல்லுங்க?
அது பாலா சார் படம், அது வந்து இந்த மாதிரி ஒரு இன்டென்சிட்டி தேவைப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கான ஒரு களம் இருந்தது. அது பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த படம் ஃபாஸ்ட்டாக ஆகிறதுக்கான விஷயமா ஓட்டம் மாதிரி தான் படம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ என்னென்னா அந்த டெரெயின்ஸ் கொஞ்சம் கஷ்டம். அந்த மலையில் ஓடுறது, இதில் ஓடுறது, நிறைய விஷயங்கள் செருப்பு இல்லாமல் நிறைய இருந்தது.
ம். செருப்பு இல்லாம வேற.
பட் அதெல்லாம் மீறி அதான் சொன்னேனே, அது அது தேவைப்பட்டுச்சு, அதை நம்ம பண்ணோம். இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அடிகள் எல்லாமே இருக்குது. அது ஒரு கதாபாத்திரம் பண்ணும் போது எல்லாமே அது கலந்துருக்கும்.
ம்.
பட் அதோட எண்ட் ரிசல்ட் என்னவா இருக்கும்னு எங்களுக்கு அப்பயே எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து இது ஒரு வேற ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போக போகுது.
ஓகே.
ஸோ அதனால ஃபுல்லான நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு.
பொதுவா சினிமால ஹீரோக்கள் வந்து ஒரு சீனாவது பாலா சார் படத்துல வரும். பெரிய ஹீரோக்களே விரும்புவாங்க. அவரோட படத்துல நடிச்சிருக்கீங்க. ஃபுல் கேரக்டர் த்ரூ அவுட் the படத்தை நீங்க பண்ணிருக்கீங்க. இது எவ்வளவு நாளா உங்களோட கனவா இருந்துச்சு?
<laughs> இவ்வளோ வருஷமா அது ஒரு கனவாக தான் இருந்தது. கரெக்டாக vanangaan வரைக்கும் அது இன்னைக்கு நிறைவேறி இன்னைக்கு அதை ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் அது ஒரு பெரிய ஒரு இந்த ஒரு கதாபாத்திரத்தை அவங்க எல்லாரும் சேர்த்துட்டு அதை வந்து அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுதான் நம்ம எனக்கு நீண்ட நாள் கனவு, அது நிறைவேறி.
ம். சூர்யா இல்ல அப்படின்னா இந்த கதை நெக்ஸ்ட் அருண் விஜய்க்கு வந்ததா, இல்ல arun vijay அப்படியே கேட்ச் புடிச்சு கொண்டு வந்துட்டாரா? எப்படி அது நடந்துச்சு? அந்த மேஜிக் எப்படி நடந்துச்சு vanangaan?
இது எல்லாமே அமையிறது தான். அதாவது அமைஞ்சது. அது விஜய் சாரும் ஒரு காரணம், டைரக்டர் விஜய் ஏல் விஜய் ஒரு காரணம்.
ஓ! ஓகே.
அப்போ மிஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம் நடந்த ஒரு டிஸ்கஷனில் சும்மா ஜென்ரலாக என்னோட விருப்பத்தை நான் சொன்னேன்.
ம். ஓகே.
ஸோ அப்படி தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு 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 எங்கேயோ ஒரு பிள்ளையார் சொல்லி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருந்தாங்க அந்த நேரத்தில்.
30 வருஷம் உங்களோட சினிமா டிராவல் ஜேர்னில பாத்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே நீங்க ஒர்க் அவுட் பண்றதா இருக்கட்டும், சிக்ஸ் பேக் வைக்கிறதா இருக்கட்டும், நீங்க பெரிய ஒரு பெரிய ரோல் மாடலா அடுத்து வரக்கூடிய நடிகர்களுக்கு இருந்திருக்கீங்க. ஸோ இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள் வந்து வரும்போதே நல்ல ஃபுல் பேக்கடு எல்லாமே தெரிஞ்சுட்டு வர்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த 30 இயர்ஸ் ஆஃப் சினிமா ஜேர்னில?
இல்லை, நான் வரும்போதும் ப்ரிப்பேர் ஆகி தான் வந்தேன். எல்லாரும் அப்படி தானே வர்றாங்க.
ம், ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படி தான் வரணும். ஏன்னா இங்கே வந்து கற்றுக்கிறதுன்றது ஒன்று, பட் இங்கே டைம் கிடையாது. நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை. ஏன்னா அவ்வளோ காம்படிஷன் இருக்குது. ஸோ வெல் ப்ரிப்பேர்டாக வாங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
எந்த துறையாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே நம்ம வந்து இப்போ ஏன்னா அந்த பொறுமையை வந்து நடிக்கிறவங்களுக்கும் இல்லை பண்ணுறவங்களுக்கும், ஏன்னா இப்போ அந்த அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்.
ம். ம்.
ஸோ அதனால் ப்ரிப்பேர்டாக வந்து give your best shot and see.
ம்.
அதுதான் I think எல்லாரும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும், வரணும் அப்படின்றது.
என்ன இருந்தாலும் படத்துக்கு பிறகு நிறைய வில்லன் கதாபாத்திரங்கள் உங்களுக்கு தேடி வந்திருக்கும். நீங்க எது சூஸ் பண்ணது வந்து எதை நோக்கி பயணப்படணும்னு நினைச்சீங்க? இப்போ வில்லன் கதாபாத்திரம் வருதா உங்களுக்கு?
<laughs> இல்ல, மக்களும் வந்து அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
ஸோ எனக்கும் மைண்டில் அது இருக்குது. பட் அதுக்கான தீனி போடுற மாதிரியான ஒரு கேரக்டர் அமையலை.
ம்.
அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். பட் ரெட்டத்தலை வந்து I think அதில் ஒரு 50% பூர்த்தி செய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் ஒரு ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ I think இது ஆடியன்ஸ் பயங்கர சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும்.
ம். நீங்க சொல்லுங்க, ஒரு படத்துல வந்து கதையை சூஸ் பண்ணி நடிக்கிறது, இன்னொரு ஹீரோ கூட சேர்ந்து நடிக்கிறது, இது எவ்வளவு பேர்டனை நீங்க வாங்கிக்கிறீங்க, எவ்வளவு அவுட்புட் நீங்க கொடுக்க வேண்டி இருக்குது, எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கிறீங்க சொல்லுங்களேன். ஒரு ஹீரோவா இருக்கிறதுக்கும் ரெண்டு ஹீரோஸ்க்கு சேர்ந்து நடிக்கிறதுக்கும் இப்ப வரக்கூடிய படங்கள்லாம் நிறைய அந்த மாதிரி தான் வருது இல்ல?
இல்லை, நம்ம வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணாதான் அந்த கஷ்டம்.
ம்.
உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம போய் பண்ணலாம். அது எந்த ஹீரோவாக இருக்கட்டும், நம்ம பண்ண முடியும், பண்ணி அதில் நம்ம பேர் வாங்க முடியும் அப்படின்ற நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும்.
ஓகே. ம். ம்.
அப்போ பண்ணும்போது அது பண்ணுறதுல தப்பே இல்லை.
ஓகே.
அண்ட் ப்ளஸ் ஹீரோஸ்னால் நேச்சுரலாக எல்லா பேர்டனும் நம்ம மேலே இருக்கும்.
ம். ஓகே.
அது தொடர்ந்து இருந்துட்டு இருந்தால் தான், அந்த ப்ரெஷர் இருந்துட்டு இருந்தால் தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்ம இன்னும் பெட்டராக பண்ணிக்கிட்டே இருக்க முடியும், கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்.
ம். ம்.
எங்கே நம்ம தவறுகள் நடந்திருக்குன்றதும் நமக்கு தெரியும். ஸோ அது எனக்கு வந்து அந்த ப்ரெஷர் எனக்கு எவ்ரி ஃபிலிமில் இருக்குது.
ஓகே.
ஆனால் அது இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா because it என்னோட தொடர்ச்சி, என்னோட பயணத்துக்கு அது பயங்கர ஒரு பெரிய புஷ்ஷாக இருக்குது.
ம். எப்படி ஒரு அதான் எப்படி ஒரு கதையை சூஸ் பண்றீங்க?
அடுத்து நம்ம புஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள தள்ள ஒரு இதாக இருக்குது.
ஹீரோக்கள் பேஸ் பண்ணியா, டைரக்டர் பேஸ் பண்ணியா, இல்ல வந்து கதையை பேஸ் பண்ணியா, எப்படி ஒரு ஸ்டோரி சூஸ் பண்றீங்க?
It depends.
ம்.
இந்த டிரெக்டர்கிட்ட நம்ம இது ஒன்று எதிர்பார்ப்போம்ல, அது வந்துருச்சுனாவே I think அந்த டைரக்டரால் ஹேண்டில் பண்ண முடியும், நமக்கு தெரியும்.
ஓகே. ம்.
ஸோ அது ஒரு விஷயம். பட் மெயினாக கதையை அதை பார்ப்பேன்.
ம்.
கதை வந்து எப்படி மக்கள்கிட்ட போய் கனெக்ட் ஆக போகுது, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்குறது.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னோட கதாபாத்திரத்துக்குள்ளே அதுக்கப்புறம் தான் நான் போவேன்.
ம்.
அதில் என்ன நம்ம வித்தியாசமாக பண்ணலாம், முந்த படத்தை விட இதை விட நம்ம என்ன வித்தியாசமாக பண்ண போகிறோம், அதுதான் it's my
ஓகே. முக்கியமான கேள்வி நீங்க சொல்லி ஆகணும்.
என்ன.
தனுஷோட இட்லி கடை
<laughs>
ரொம்ப நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சொல்லுங்க.
இல்லை, இன்னும் அதை பற்றியான அஃபிஷியல் எந்த எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நான் எதுவும் சொல்ல, அதெல்லாம் எதுவுமே இன்னும் சொல்ல முடியாது.
பட் ஷூட் முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
<laughs>
எல்லாத்துலயும் நியூஸ் வந்துருச்சுல்ல நீங்க இருக்கீங்க படத்துலன்னு.
அப்படியா?
ஆமா.
தெரியலையே, அதை அவங்க சொல்லணுமே, ஒன்றரை பார்ட் சொல்லணுமே. <laughs>
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தனுஷ் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது?
இல்லை, எதுவுமே அது இப்போ இல்லை, எதுவுமே இல்லையே இப்போ.
எதுவுமே சொல்லலையா? ஓகே. உங்களோட அப்கமிங் ஃபிலிம்ஸ் என்ன?
ரெட்டத்தலை இப்போ பண்ணி அது almost done. So Dubbing நடக்க போகுது.
okay.
கண்டிப்பாக அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு.
சூப்பர்.
It be a commercial film.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
எல்லாரும்
ப்ரொடக்ஷன் சைடு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது டைரக்ஷன்?
இல்லை, ஆல்ரெடி சினம் பண்ணோம்.
ம்.
இப்போதைக்கு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா அது ஒரு தனி வேர்ல்டு, அதுக்குள்ளே அப்படியே டோட்டலாக மூழ்கி நம்ம உள்ளே போகணும்.
ஓகே.
நிச்சயமாக அதுக்கு நல்ல கதை நம்ம பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா, அந்த அந்த இதை நான் தான் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அது பண்ணுவேன்.
ஓகே. Super super. தடையற தாக்க Magizhthirumeni படம் வந்து ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதனால Vidaamuyarchiயில கொஞ்சம் நீங்க இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
<laughs> இல்லை, I am not there Vidaamuyarchi.
ம்.
ஏன்னா மயில் சார்ட்ட, சார் இந்த மாதிரிலாம் நியூஸ் வந்துருக்கு, அருண் நீ என்னோட ட்ரம்ப் கார்டு அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஸோ மகிழ் சார் மாதிரி, ஏன்னா அவரை பற்றி நம்ம நான் ஜென்ரலாகவே வந்து நான் ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னேன் சார் அவருக்கு. ஏன்னா நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, சார் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய டைமை கொடுத்தா சூப்பராக கொடுப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து ஆக்சுவலாக மிஸ்இன்டர்பிரட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது.
ஓகே.
எல்லா படத்துக்கும் என்ன தேவையோ அந்த டைம் கொடுக்கணும். அதையும் நீங்கள் சுருக்கி உடனே நாங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தள்ளணும் அப்படின்னும் போது பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அந்த ஏன்னா நானும் அவர் கூட 2 படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவர் சொன்ன டேட்டில் படத்தை முடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் சொன்ன டேட்டில் நமக்கு ஃபஸ்ட் காப்பியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதில் அவர் மிஸ் பண்ணதே கிடையாது. ஸோ ராங்காக அவரை பற்றியும் தவறான செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே.
ஸோ மகிழ் சார் வந்து நிச்சயமாக திருப்பி நாங்கள் கூடிய விரைவில் ஒன்று சேர்கிற டைம் வரும்.
ம்.
So I'm really happy that இந்த படம் will be a milestone for Magizh sir as well. ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
ம். புது டைரக்டர்ஸ் வந்து உங்கள அப்ரோச் பண்ணி, அருண் நீங்க இந்த கதை உங்களுக்காக பண்ணது அப்படின்னு சொன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா?
அதான் நான் சொன்ன மாதிரி கதையை தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன்.
கதைய.
அதுக்கப்புறம் அதுக்கு என்ன அந்த அந்த டைரக்டர் வந்து எவ்வளோ அவர் எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ண போகிறாருன்ற அவரோட சில விஷயங்கள் நம்ம இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸில் அது கொஞ்சம் கணிக்க முடியும்.
ம்.
ஸோ அதை இந்த படத்தை எப்படி பேக் பண்ணுறது வித் குட் டெக்னீஷியன்ஸ்.
ஓகே.
ஏன்னா புது டைரக்டராக இருந்தால் அந்த டெக்னீஷியன்ஸை கொஞ்சம் பேக் பண்ணணும், ஆர்டிஸ்ட்டை கொஞ்சம் சாலிட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஒரு டிசைன் பண்ணி அந்த படத்தை வந்து பெருசாக கொண்டு வந்து ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
இப்ப இருக்க நடிகர்கள் கூட ஒரு பெரிய பிக் காம்படிட்டரா நீங்க இருக்கீங்க. அந்த இடத்த அப்படியே தக்க வச்சிருக்கீங்க. ஸோ உங்களோட டிராவல் ரொம்ப அழகா இருக்கு. இத எப்படி எடுத்துக்கிறீங்க? What you learn from the industry?
Yes, சந்தோஷமாக இருக்குது. இந்த ப்ராசஸே எனக்கு வந்து ஈஸியான ப்ராசஸ் இல்லை. ஏன்னா இது ரொம்ப பல விஷயங்கள் பல வருஷங்கள் அதை தாண்டி ஒன்று ஒன்றா நம்ம வந்து சர்பாஸ் பண்ணி வந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
ம். ம்.
So I am enjoying the process and அதை வந்து கரெக்டாக நேர்த்தியாக அதை கொண்டு போகணும். அண்ட் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட இன்னும் கூடுதல் பொறுப்பாக இருக்குது.
ம்.
அருண்னா நல்ல படமாக இருக்கும்டா அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அண்ட் ஏதாவது வித்தியாசமாக பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அதை ஸ்ட்ராங்காக நான் இன்னும் வர வர படங்களில் கொடுப்பேன். என்டர்டெயின்மெண்ட் அஃப்கோர்ஸ் அப்பப்போ யானை அப்பப்போ ஒரு <laughs> விஷயங்கள் வரும்.
ஓகே. ம்.
அதுக்கான கரெக்ட் கதையாக நான் சூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
So I am very clear ஆடியன்ஸுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான படங்களை நம்ம கொடுக்கணுன்றது கொஞ்சம் கிளியராக தான் இருக்கேன்.
சில பேர் ஹிட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போன பிறகு அப்படியே நம்ம பின்னாடி வந்த ஜேர்னிய நம்ம மறந்துடுவோம். ஆனா உங்களுடைய நல்ல படங்களும் இருக்கு. உங்களோட சரியா போகாத படங்களும் இருக்கு. எப்பயாவது சரியா போகாத படங்கள் நெனச்சு பாக்குறது உண்டா?
நிச்சயமா. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்திருக்கலாமே அப்படின்னு ஒன்று தோணுனது உண்டு.
ம். ஓகே.
ஏன்னா இப்போது நிறைய கதைகள் அந்த மாதிரி இருக்குது. ஜனனமாக இருக்கட்டும், அன்புடனாக இருக்கட்டும்.
ம்.
அன்புடன் வந்து ரொம்ப அருமையான கதை.
ம்.
அது ஒரு வேளை இப்போ நம்ம திருப்பி அதை தட்டி வேற மாதிரி பண்ணோம்னா it will be a big திங்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம யோசிக்கிறது தான் உண்டு. But okay fine. But அதை விட இன்னும் பெட்டர் ஃபிலிம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது சந்தோஷம்.
ம். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலே பாத்தீங்கன்னா தட தட தடன்னு ஒரு 5-6 படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. உங்க படம் கூட மதகஜரா கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு அந்த படம் வந்திருக்கு, விஷால் படம். ஸோ இந்த சக்சஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோர்ஸ் வந்துச்சா உங்களுக்கு? எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டே நாளைக்கு படம் ரிலீஸ்னா இன்னைக்கு ஒரு மனநிலை இருக்கும்ல?
<laughs> அது சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இப்போ கரெக்டாக வந்து அதை ஆடியன்ஸ்ட்ட தேட்டரிக்கலாக கொண்டு வந்து சேர்க்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சுரேஷ் சார் பண்ணிட்டார். நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும் எல்லாருமே, அந்த இத்தனை படம் வருது, ஸோ அதை பிரிதல் அது இது எங்கே இது அதெல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ்கிட்ட போய் ரீச் ஆகி அதை வந்து கிரிட்டிக்கலாகவும் அக்ளைம் ஆகி ஒரு நல்ல படம்னு பேர் வாங்குறது அது வந்து பெரிய விஷயம்.
ம். ம்.
அதுவும் ஒரு பொங்கல் திருநாளில் ஒரு பெரிய காமெடி பயங்கர உள்ளே வந்தோடனே சிரித்து குடும்பம் குடும்பமாக அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுற படம் இல்லை.
ம்.
பட் ஆனால் இது ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. பட் அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது.
ஓகே.
அண்ட் எல்லாரும் வெளியில் வந்துட்டு ஒரு ஒரு நல்ல படம் பார்த்தோன்ற ஒரு திருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது we are really happy. ஏன்னா ஸ்டெடியாக எல்லா ஊர்லேயும் போயிட்டுருக்கு.
ம்.
So we are very very happy about that.
இண்டஸ்ட்ரியில எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அருண் வந்து ரொம்ப கோஆபரேட்டிவ் ஆக்டரா இருந்திருக்காரு, டைரக்டரோட ஆக்டரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க அப்பா இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல கேரக்டரோட நல்ல ஒரு பேரோட இருந்திருக்காங்க. எந்த படம் நடிச்சாலும் அதுல ஒரு நல்ல கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பா கிட்ட கத்துட்ட விஷயம் என்ன ஃபைனலி?
<laughs> Discipline and நம்ம என்ன விஷயம் நம்ம எடுத்துட்டு பண்ணுறோமோ அதை வந்து நேர்த்தியாக உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்போதுமே.
ஓகே.
அந்த உண்மை இருந்தாலே அது நம்மளை கைவிடாது. ஸோ நான் ஏமாற்றணும்னு நினச்சதே கிடையாது. ஸோ ஒரு நடிகனாக இருந்தோம்னா சிலதை நம்ம ஒரு ஏமாற்றிட்டு நம்ம இவ்வளோ பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ஏமாற்றலாம்.
ம்.
பட் அது எனக்கு இல்லை. அந்த கேரக்டர் எனக்கு கொடுக்கப்பட்டது நேர்த்தியாக அது என்ன தேவையோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட இது.
ஓகே.
அண்ட் ப்ளஸ் அந்த டிசிப்ளின், அப்பா சொன்ன மாதிரி அவங்ககிட்ட கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் இன்றைக்கும் அந்த டிசிப்ளின் தான்.
ம்.
அதுவே நம்மளை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இது சேர்த்துட்டு இருக்குன்னா அது முக்கியமான காரணமாக இருக்கும்.
உங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேமிலி, எல்லா ஊர்லயும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இருக்காங்க. ஹைதராபாத், அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க.
<laughs>
I think Sridevi ஹைதராபாத்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஏரியால ஒருத்தர் இருக்காங்க. ஸோ இந்த செலிப்ரேஷன் அப்படின்னா எப்படி இருக்கும்? உங்க வீடு எல்லாருமே வந்துருவாங்களா ஜாயின் பண்ண? இந்த செலிப்ரேஷன் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
இந்த பொங்கல் வந்து படம் இருந்ததுனால ஸோ எல்லாம் ஒரு பயங்கர ஒரு ஜாலியான விஷயம் தான். பட் அதே சமயத்தில் பாப்பாலாம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அவங்க அவங்களுக்கு அங்கங்கே முடிச்சுட்டு தான் வந்தாங்க.
ம்.
ஸோ பண்டிகைன்னு இல்லை, நாங்கள் வந்து மேக்ஸிமம் ஏதாவது ஒரு அக்கேஷன் கிடச்சிச்சின்னா எல்லாரும் மீட் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ம்.
அதை வந்து எல்லாருமே வந்து அதை விரும்புகிறோம். அது அந்த ஒன்று சேர்ந்து அந்த சந்தோஷப்பட ஏன்னா அதை பார்க்குற எங்களோட யங்கர் ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம் தான்.
ஓகே. ம்.
ஸோ அதே மாதிரி தான் எல்லாரும், என் பையனாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், அக்கா பசங்களாக இருக்கட்டும், they all have that bonding because எங்களுக்குள்ளே இருக்க பாண்டிங்கை பார்த்து.
ஓகே. ம்.
இப்போ எனக்கு அப்பா மேலே இருக்கிற மாதிரி மரியாதை வந்து என் பையன் பார்க்குறான்.
ஓகே. ம்.
ஸோ அப்போது என் மேலே அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரியாதை இருக்குது. ஸோ அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அது ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம் நினைக்கிறேன்.
வீட்ல யாரு கரெக்ட்டான ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்க? வைஃப் சொல்லுவாங்களா? சிஸ்டர் சொல்லுவாங்களா?
பசங்க சொல்கிறாங்க.
அப்படியா? ஓ! என்ன சொல்லுவாங்க? டான்ஸ் பத்தி சொல்லுவாங்களா? ஆக்டிங் பத்தி சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க?
இல்லை, ஓவரால் படத்தை பற்றியே சொல்லுவாங்க. இங்கே நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில விஷயங்கள் "டாடி, is this okay?" அப்படின்னு சில விஷயங்கள் கேட்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய டக்குன்னு, ஏன்னா because younger generation இல்லை. ஸோ அவங்களோட பையன் வந்து நைன்த் போகிறான், பாப்பா வந்து ஸ்கூல் முடிக்கிறாங்க.
என்ன படிக்கிறாங்க? என்ன படிக்கிறாங்க? ஓ! ம். சோ எல்லாம் தெரியுதா உங்களுக்கு?
எல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது. Because grown இல்லை, அப்படியே க்ரோன் பண்ணிட்டு. அண்ட் ப்ளஸ் நான் ஏதாவது ஒரு கேரக்டருக்குள்ளே இருந்தேன்னா they understand. So அவர் அதில் இருக்காங்கன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஓ!
இப்போ அவங்க ஏதாவது பேசும்போது நான் வேற ஏதாவது ஒரு தாட்டில் இருப்பேன்.
ம். ம்.
சம்டைம்ஸ் கேட்டுகிட்டே இருப்பேன். கேட்டுட்டு இருக்கும் போதே எனக்கு வேற தாட் போயிடும். ஏன்னா நம்ம இப்போ இந்த வணங்கான்னு எடுத்துக்கிட்டுங்களேன், இந்த டைம் ஃபுல்லாகவே அவங்க they understood.
அப்படியா? வீட்ல பேசாம இருந்தீங்களா?
அப்பா பேசுவேன்.
எப்படி அந்த மாரி?
பேசிகிட்டு இருக்கும் போதே எனக்கு ஜோன் அவுட் ஆகும். அந்த கேரக்டருக்குள்ள அப்படியே இருப்பேன் நான்.
ம். ஓகே.
ஸோ அது புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பா இது இப்படி இதனால தான் இருக்காங்கன்ட்டு புரிஞ்சுட்டு அவங்க சிரிச்சுட்டு அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல.
நைஸ்.
ஏன்னா அப்பா வந்து திடீர்னு they know that. So அது ஆர்த்தியும் அழகாக சொல்லி கொடுத்துச்சு.
ம். ஹேண்டில்.
நவ் இப்போ சிங்க் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு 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 படம் பண்ணுறேன்னா இப்போ அதுக்குள்ளே இருக்கேன் அப்படின்றது தெரிஞ்சுட்டு they adjust according to it. So ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை.
சூப்பர்.
ஸோ அதனால I'm really பிளஸ்டுன்னு நினைக்கிறேன்.
இண்டஸ்ட்ரியில உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் இருக்காங்க? எப்போதுமே பேசிக்கிற மாரி மாமா, மச்சான் அந்த மாரி யாரும் ஃப்ரெண்ட்ஸ்?
சரி, எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். பிரசன்னா, ரவி, பரத், ஆர்யா எல்லாத்தையும் பேசுறது உண்டு.
ம். எல்லார்ட்டயும் பேச.
ஸோ it is அதுதான் சொல்கிறேனே, இந்த மாதிரி நம்ம அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறோம், போகிறோம் போகிறோம்.
ம்.
பட்டு it is nice. அப்பப்போ நாங்கள் தொடர்ந்து பேசலைன்னா கூட எப்பயாவது பேசும்போது அந்த ஒரு வார்ம்த் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
And they all respect me as well. நண்பரை தாண்டி என்னோட ஒர்க்கை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற ஆட்கள் என் கூட இருக்காங்க.
ம். ம்.
So I am really happy that I have such friends along.
Okay. Nice. Thank you sir.
Thank you,
அதாவது உங்களோட 2025 கேரியர் வந்து சூப்பரா ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பெரிய சக்சஸோட ஆரம்பிச்சிருக்கு.
thank you, <laughs>
Wish you all the very best.
thank you,
இந்த 2025 ஃபுல்லாவும் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கணும்.
thank you,
vanangaan மாதிரி இன்னும் நிறைய நல்ல ஸ்கிரிப்டா நீங்க சூஸ் பண்ணி எப்பவும் போல அருண் விஜய்க்கான ஒரு பேரும் புகழும் எப்பவும் இண்டஸ்ட்ரியில இருக்கணும்.
thank you,
Wish you all the very best. Thank you so much.
thank you so much. Thank you.